எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா எங்க.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற rettamalai ondi karuppasamy கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம திருச்சி டு மணப்பாறை பைபாஸில் கரெக்டாக கருமண்டபம் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் ஒரு தார் ரோடு ஒன்று போகுதுங்க. அந்த ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம ஒண்டி கருப்பசாமி கோவிலுக்கு போயிடலாங்க. ஒவ்வொரு டேர்னிங்லேயுமே நீங்கள் கரெக்டாக வழி தெரியாட்டி போர்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த போர்டை பார்த்து நீங்கள் கோவிலுக்கு வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு நிறையா பேர் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பார்த்துமே அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு வந்துக்கலாம். இந்த டேர்னிங்லேயும் பாருங்கள், கரெக்டாக rettamalai ondi karuppasamy கோவிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் ஒண்டி கருப்பசாமி கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கோவிலோட வாசல் படிக்கே கொண்டாந்து விட்ருங்க. அந்தளவுக்கு கூகுள் மேப்லேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேப் இருக்குது. இந்த கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே மண் பாதை தான். அதனால் ரெண்டு சைடும் ஃபுல்லாகவே காடு தான். இங்கேருந்து நேராக பாருங்கள், கோவிலோட மலை தெரியுது பாருங்கள். நம்ம இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது நம்ம விராலிமலை டு திருச்சி பைபாஸ்லேருந்து அங்கே அந்த சைடுலேருந்து கட் பண்ணி அப்படியே உள்ள ஒரு டைம் வந்திருக்கிறோம். அந்த ட்ரெயின் ரோடெல்லாம் இருக்கும். அந்த ட்ரெயின் ரோட்டுக்கு அடியில் வந்துட்டு அண்டர் கிரவுண்டில் பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலத்துக்கு அடியில் தான் அப்படியே வந்திருக்கிறோம். அந்த பாதை இதை விட இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சரி அந்த வழியில் வேணாம் இதிலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணப்பாறை டு திருச்சி பைபாஸ்லேருந்து இந்த கருமண்டபம் வழியாக வந்துட்டுருக்குறோம். நீங்கள் சப்போஸ் இந்த கோவிலுக்கு காரில் வரீங்க அப்படின்னா அந்த கருமண்டபம் சைடு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா அந்த சைடு வந்தீங்கன்னா அதில் அண்டர் கிரவுண்டில் வந்து ட்ரெயின் பிரிட்ஜு கீழே வரணும். அதனால் அது கொஞ்சம் செட் ஆகாது. இந்த கோவிலில் மலைக்கு மேலே பாருங்கள் ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் 2 படிக்கட்டுகள் இருக்குங்க. முன்புறமாக அங்கே ஒரு படிக்கட்டுகள் இருக்குது. அப்புறம் கோவிலை சுற்றி மலைக்கு மேலே போகிற இன்னொரு படிக்கட்டுகள் இருக்குது. அதான் அந்த ஆஸ்பிரா சீட்டு வந்து நெட்டுக்கும் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், கூலிங் சீட்டு. அது வழியாக போய் நேராக மலைக்கு மேலே போகலாம். இந்த rettamalai ondi karuppasamy கோவிலில் ஆடி மாதம் 28ஆம் தேதி நடக்கிற பூசை மாதிரி வேறு எங்கேயுமே நடக்காதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த கோவிலில் அதிக வேண்டுதலாக நிறையா கெடா தாங்க நேர்ந்து விட்றதா வேண்டியிருப்பாங்க. அதனால் இந்த கோவில்லாம் அதிகப்படியான கெடா வெட்டுதல் நிகழ்ச்சியும் அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே வேறு எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பம்சமாக இந்த கோவில் கருவறையில் தாங்க ஸ்ரீ rettamalai ondi karuppasamy, அப்புறம் பெரிய சாமி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காவல் தெய்வமும் சேர்த்து 3 தெய்வமாக ஒரே கருவறையில் இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தான் தனித்தனி கருவறைகளில் இன்னும் பல சாமிகள் அமைஞ்சிருக்குது. அது என்னென்ன சாமிகள் அப்படின்னா pechiamman, pampalamman, madurai veeran, மலைக்காளியம்மன், vettai karuppu, அய்யனார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாமிகள் இந்த ஒரே கோவிலில் தனித்தனி சன்னதிகள் அமைஞ்சிருக்கிறது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கிற rettamalai ondi karuppasamy இந்த மலைக்கு மேலே ஒரு சன்னதியில் ஒரு குகையில் வந்து தனியாக தங்கியிருக்கிறதா இங்கே இருக்கிற மக்களால் நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குகையை சுற்றி 24 மணி நேரமும் ஒரு நல்ல பாம்பு ஒன்று பாதுகாப்புக்காக சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்களால் நம்பப்படுதுங்க.
அதுவும் இல்லாமல் அந்த குகைக்குள்ளே தான் இங்கே இருக்கிற rettamalai ondi karuppasamiயோட உண்மையான சிலை உருவம் வந்து அந்த குகைக்குள்ளே இருக்கிறதாவும் நம்பப்படுதுங்க. வாங்க இப்போ இந்த கோவிலை அப்படியே சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அந்த மலைக்கு மேலே இருக்கிற குகையிலிருந்து 6-7 வருஷத்துக்கு அப்புறமா போன வருஷம்தான் ஒண்டி கருப்பசாமி அந்த குகையை விட்டு வெளியே வந்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமாக அந்த கோவிலோட ஓப்பனிங் டைம் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும் தாங்க ஓப்பனிங்கில் இருக்கும். அதனால் நீங்கள் வரும்போது கரெக்டாக அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துருங்க. அப்போ தான் உங்களால் சன்னதியில் இருக்கிற சாமியை பார்க்க முடியும். உங்களுக்கு கருப்பசாமி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வரலாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு டைமாவது இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகணும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோவில் திருச்சியிலேயே. நம்மளே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஒரே ஒரு டைம் தான் இதுக்கு முன்னாடி நான் அந்த கோவிலுக்கே வந்திருக்கிறேன். இப்போ வந்திருக்கிறது ரெண்டாவது டைம் இங்கே இப்போ வர்றேன். இந்த கோவிலோட நுழைவு வாயிலில் கோபுரத்தில் பாருங்கள், மேலே 3 சாமிகளும் ஒரே வரிசையில் காட்சியளிக்கிறாங்க. இதே மாதிரி தான் சன்னதியிலையுமே பார்த்தீங்கன்னா ஒண்டி கருப்பசாமி, அப்புறம் பெரிய சாமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காவல் தெய்வமும் ஒன்றா இருப்பாங்க. இந்த கோவில் ஒரு அமைதியான சூழலில் இருக்குங்க. சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கான அந்த அர்ச்சனை தட்டுகள் வைக்கிற கடைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள் இருக்குது. அதற்கப்புறம் நேராக கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே ஒரே மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன செடிகள்னு சொல்லிட்டு ஒரே பசுமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள் இருக்குங்க. அதனால் எந்த சன்னதிகளில் எந்த சாமியை போய் முதல்ல வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு போர்டே ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்தது மலைக்காளியம்மன், அடுத்தது அய்யனார், pechiamman, மாசி பெரியண்ணசாமி, அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மதுரை வீரனுங்க கடைசியாக வணங்குற தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டே வச்சுருக்குது. முன்னாடியே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி இருக்கிற போர்டை பார்த்துட்டு எந்தெந்த சாமியை ஃபஸ்ட்டு வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முறையாக வணங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கோவிலில் சாமி கும்பிட வரும்போது கைலி அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த கோவில்லைன்னு இல்லை, எந்த கோவில்லையுமே கருப்பசாமி கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே கைலி அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ட்ரெஸ் கோடை கரெக்டாக போட்டு வந்துக்கோங்க. கோவிலுக்கு உள்ளே இப்போ வந்தாச்சுங்க. கோவிலுக்கு உள்ளே இங்கே ஒரு மரத்தில் பாருங்கள், நிறைய தாலி மரம் வேண்டி, அப்புறம் குழந்தை வரம் வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கயிறுகள் இங்கே இருக்கிற மரங்களில் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே ஒரே பக்தி மயமாக இருக்குங்க. வெளியே இருந்து பார்க்குறதுக்கு தாங்க ஒரு சின்ன கோவில் மாதிரி இருக்குது. உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா பெரிய கோவில் தாங்க. உள்ளே வந்ததுமே பார்த்தோம் அப்படின்னா தனித்தனி சன்னதிகளில் ஒவ்வொரு சாமி சன்னதியுமே அவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறாங்க. இந்த புறம் அங்கிட்டு ஃபுல்லாக கல்வெட்டுக்கள், இந்த கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தவங்களோட கல்வெட்டுக்கள் விவரங்கள் எல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்ரீ ரெட்டமலை ஒண்டி கருப்பசாமி கோவிலோட மேற்கூரை கோபுரம் தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த காவல் தெய்வங்கள் எல்லாம் சிலைகளும் மேலே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே அந்த பூ டிசைனிங்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகருங்க. நம்ம கட் அவுட்லேயே பார்த்துருந்தோம், முதல்ல எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம நேராக விநாயகரை வணங்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ தான். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். rettamalai ondi karuppasamy சன்னதிக்கு நேர் ஆப்போசிட்டில் கருப்பசாமி வந்து குதிரையில் வலம் வர்ற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்துலேயே வேண்டுதலுக்காக நிறையா துண்டு சீட்டுகளும் கட்டி வச்சுருக்கிறாங்க. விநாயகர் சன்னதிக்கு இப்போ தாங்க பூஜை பண்ணுறதுக்காக அர்ச்சனையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ விநாயகரை போய் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக மலைக்கு மேலே ஏறலாம். ஃபைனலாக இப்போ நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு வந்தாச்சுங்க. வழிபட்டுட்டு இப்போ நேராக மலைக்கு மேலே போகிற பாதைக்கிட்ட இங்கே கோவிலோட காவல் தெய்வமான அடையாளமான அந்த அருவாள் எவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே இருக்கிற கம்பிகளில் கட்டி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நம்ம அங்கே கீழே தாங்க நின்றுட்டு இருந்தோம். விநாயகர் வழிபட்டுட்டு இப்போ நேராக மலைக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. மலைக்கு மேலே போகிற அந்த படிக்கட்டுகள் வழியாக நீங்கள் கோவிலோட சன்னதிக்கு உள்ளே வந்தும் வரலாம். அப்படி இல்லாட்டி கோவிலோட வெளிப்புறத்தில் இதோட என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த புறம் இந்த சைடு இருந்தும் நேராக கோவிலோட வெளியே இருந்து நேராக மலைக்கு மேலே போகிறதுக்கான வழி வச்சுருக்கிறாங்க. இதிலேருந்து நீங்கள் நேராக கோவிலுக்கு மேலே போகலாம். இங்கே ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த கோவிலோட படிக்கட்டுகள் பாருங்கள். இந்த சைடு பாறையில் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் முத்திரை பதிச்சு வச்சுருக்கிறாங்க. யார் யார் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் லவ்வர்ஸ் பண்ணுற வேலை தான். இப்போ இருக்கிற கோவில்கள்லாம் கோவிலில் சாமி இருக்கோ இல்லையோங்க, இந்த மாதிரி எல்லா செவர்கள்லையும் லவ்வர்ஸோட பேர் கப்புள்ஸாக அப்படியே எழுதி எழுதி வச்சுருக்கிறாங்க. அது எதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை. இப்போ நம்ம இந்த படிக்கட்டுகள் வழியாக இப்போ மேலே வந்தாச்சுங்க. கோவிலுக்கு மேலே வந்ததுமே இங்கேயுமே வேண்டுதலுக்காக எல்லாம் வேண்டிட்டு சின்ன சின்ன வீடுகள் கற்களால் கட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுதாங்க. ஃபுல்லாக பாறைகளில் எல்லா சைடுமே கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த சைடெலாம் அங்கே லாஸ்ட் வரையுமே கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ தூரம்லாம் எப்படி அங்கே உள்ளே போனாங்கன்னே தெரியலை. இப்போ நம்ம கோவிலோட மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. இங்கேருந்து பாருங்கள், சுற்றி வளைச்சி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக பச்சை பசேர்னு தாங்க இருக்குது. இது ஒரு காட்டுக்குள்ளே தன்னந்தனியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அமைதி. ஆனால் அந்த கோவிலில் ஒரு அமைதியான சூழல் வந்து நிலவுதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் நீட்டாக ஃப்ரீயாக இருக்கலாங்க இங்கே வந்தால். இன்னொரு விஷயம், இந்த பாறைகள் மேலே இந்த சுண்ணாம்பு மாதிரி அடித்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த இது மட்டும் இல்லாட்டி சத்தியமாக இதில் நடந்தே வர முடியாதுங்க. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அடிச்சிட்டு இருக்குது. நம்ம சைடில் பாறைகளில் நடந்து வந்தேன், சரியான ஹீட்டுங்க. பாதமே வைக்க முடியலை, அந்தளவுக்கு சூடு. நல்லவேளை அந்த வெள்ளை கலரில் பட்டை மாதிரி அப்படியே அடித்து வச்சுருக்கிறாங்க கோடா. அதில் நடந்து வந்தோம் அப்படின்னா ஹீட் வந்து அந்தளவுக்கு நமக்கு பெருசாக ஒன்றும் தெரியலைங்க. இப்போ நம்ம இந்த கோவிலோட மலை உச்சிக்கே வந்தாச்சுங்க. ரெண்டு மலையாக இருக்குது. அந்த சைடு ஒரு மலை, இந்த சைடு ஒரு மலை. அதனால தான் ஒரு வேளை ரெட்டமலை ஒண்டி கருப்பசாமின்னு பேர் வச்சுருக்காங்களோ என்னவோ. ரெண்டு மலைகள் இருக்குங்க. மேலேருந்து பக்கத்துக்கு ரெண்டு மலை தனித்தனியாக அப்படியே தெரியுது. ஆனால் கீழே இருந்து பக்கத்துக்கு அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியலை. இப்போ நம்ம அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் பார்க்குறோம் பாருங்கள். அதுதான் திருச்சி டு திண்டுக்கல் ரயில்வே ட்ராக்குங்க. மணப்பாறை வழியாக போய் போகும். சப்போஸ் நீங்கள் எந்த வழியில் வந்தீங்க அப்படின்னா அந்த ரயில்வே ட்ராக்கு கீழே ஒரு பாலம் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்து தாங்க உள்ளே வரணும். அதை தாண்டி அங்கே பாருங்கள், இப்போ புதுசாக கட்டின பஞ்சப்பூர் பெரிய பஸ் ஸ்டாண்டு அங்கே தெரியுது பாருங்கள். அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோட மேற்கூரையெல்லாம் அவ்வளவு தெளிவாக தெரியுது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்குங்க panjappur busstand. ஆனால் அந்த கோவிலுக்கு வந்ததுமே அந்த கோவிலை சுற்றி பார்க்குற வியூ எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதற்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த bypass road, Trichy to Madurai bypass அப்படியே வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்கள். அதில் நல்லா அவ்வளோ தூரமாக இருந்தாலும் நல்லா கிளியராக தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள் வண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்குது அங்கே பைபாஸ் ரோட்டில். ரொம்ப அவுட்டரில் இருக்கிறோம். தனியாக தன்னந்தனியாக ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த கோவில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதில் வந்து ஸ்ரீ rettamalai ondi karuppasamy இங்கே வர்ற மக்களுக்கெல்லாம் காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் சாதாரண கோவில் இல்லைங்க, அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். எங்கெங்கே வேறு வேறு மாவட்டத்திலிருந்தெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வர்ற பக்தர்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோவில் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. சப்போஸ் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க அப்படின்னாலும் திருச்சி வந்தீங்க அப்படின்னா அந்த rettamalai ondi karuppasamy கோவிலுக்கு ஒரு டைமாவது வந்துட்டு வாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்த ரூட்டு பாருங்கள், அதுலேருந்து தெரியுது பாருங்கள் ஒரு மண் பாதை. அந்த தடம் வழியாக தாங்க நம்ம அந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். கரெக்டாக கருமண்டபத்திலேருந்து இந்த கோவிலுக்கு உள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க உள்ளே வர்றதுக்கு. கோவிலோட மேற்கூரையில் இப்போ நம்ம நின்றுட்டுருக்குறோம். நிறைய பேர் இங்கே கோவிலுக்கு வந்துட்டு இங்கே ஒரு சின்ன கூரை மாதிரி அமைச்சு வச்சுருக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் உபயம் நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடத்துல நல்லா செம்மையாக கூலிங்காக ஜில்லுன்னு காற்றடிச்சிட்டு இருக்குதுங்க. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சு ஃபுல்லாகவே வயல்வெளி தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுற்றி வளைச்சு ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்கிறதுனால நல்லா கூலிங்காக காற்றடிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இந்த குகைக்கு மேலே தாங்க இருக்கிறோம். ஸ்ரீ ரெட்டமலை ஒண்டி கருப்பசாமியோட உண்மையான உருவ சிலை வந்து இதற்கு மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்களால் நம்பப்படுது. அதனால் கரெக்டாக இப்போ நம்ம அதுக்கு மேலே தாங்க நின்றுட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுக்குன்னு தனியாக ஒரு சன்னதியே மலைக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. அதுதாங்க இந்த சன்னதி. அந்த சன்னதிக்கு உள்ளே வந்துட்டு இந்த உருவ சிலையை வந்து பாதுகாக்கிறதுக்காக 24 மணி நேரமும் ஒரு நல்ல பாம்பு இதையே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நாகத்துக்காக முட்டையெல்லாம் உடச்சி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கீழே நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்கிறத கேட்குறத விட நம்ம நேரில் வந்து பார்க்குறது இன்னும் ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குங்க. நம்ம அதை கண்ணால் நம்மளே நேரடியாக நின்று பார்க்குறோம், இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இங்கிட்டு பாருங்கள், இங்கே ஒரு சின்னதாக சன்னதி வச்சு இதில் விளக்குகள்லாம் ஏற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கோவிலோட மலை உயரம் ரொம்ப ஹைட்லாம் இல்லை, ஒரு நார்மல் ஹைட்டு தான். நீங்கள் அதனால் மேலே வர்றதுக்கெலாம் அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் வேண்டியதில்லை. மலைக்கு மேலே வர படிக்கட்டுகளுமே 2 வழி படிக்கட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம வந்தது ஒரு வழி, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாவது இதில் தான் உள்ளே இறங்க போகிறோம். இங்கே மலைக்கு மேலே இன்னும் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், அருள்மிகு வேட்டை கருப்பசாமி சன்னதி அங்கே வச்சுருக்கிறாங்க. தனியாக ஒரு செட்டு மாதிரி போட்டு அங்கே அம்புகள்லாம் வேல்கள் அடித்து வச்சுருக்கிறாங்க. அதை கீழே போகும்போது உங்களுக்கு நேரில் போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ அதுக்கு அடுத்ததாக இங்கேருந்து பாருங்கள் மலைக்கோட்டை, நம்ம திருச்சியோட மலைக்கோட்டைக்கு நேரில் இப்போ நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற மலையில் இருக்கிறோங்க. இங்கேருந்து பாருங்கள் மலைக்கோட்டை எவ்வளவு தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து மலைக்கோட்டை கரெக்டாக ஒரு 12-13 கிலோமீட்டர் இருக்குங்க. அதற்கு பக்கத்துலேயே இருக்கிற சர்ச்சும் பாருங்கள் அவ்வளவு கிளியராக தெரியுது. நல்லா இருக்குங்க வியூ, சுற்றி வளைச்சி ஃபுல்லாகவே பார்க்கலாம். என்ன டவுனில் இருக்கிற அந்த இரைச்சல் சத்தம், அந்த வண்டியோட அந்த ஹார்னு, அந்த புகை, இதெல்லாமே இல்லாமல் நல்லா நீட்டாக ஒரு ஃப்ரீடமாக ஒரு நேச்சுரலான ஒரு பீஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அங்கே வந்தீங்க அப்படின்னா. எனக்குமே இப்போ நல்லா இருக்குது, ஃப்ரீயாக நல்லா ஜாலியாக அப்படியே சுற்றிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குங்க மைண்டுக்கு. நல்லா ரிலாக்ஸாக பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்கலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. இப்போ மலைக்கு பின்னாடி வந்து இன்னொரு படிக்கட்டுகள் இறங்கி கீழே போகுது. இப்போ அந்த படிக்கட்டுகள் தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த படிக்கட்டுகளுமே நம்மளை மாதிரி இங்கே சாமியை தரிசனம் பண்ண வந்த பக்தர்கள் வந்து அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறினதுனால அவங்க வந்து ஒரு உபயமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது யார் யார் காணிக்கையாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேமும் போட்டு அடித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக இங்கே அடுத்தது இன்னொரு சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இதுலேயுமே பாருங்கள், அந்த படிக்கட்டுகளில் போகிற வழியில் இந்த சுவர்கள் எல்லாமே இங்கே வர்ற பக்தர்கள் அவங்க வந்து வேண்டுதலாக சின்ன சின்ன வீடு மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. எல்லா கோவில்கள்லேயுமே இது நம்மளால் பார்க்க முடியும். அவங்க பக்தர்களோட வேண்டுதலில் இப்படி தான் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு. நானுமே நிறையா கோவில்கள்லாம் போயிருக்கிறேன். இதே மாதிரி செங்கல்கள்லாம் எடுத்து வச்சு நானுமே வீடு கட்டி வச்சுட்டு வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அது மனசுக்கு ஒரு நிறைவானதாக இருக்கும். இப்போ நம்ம மலைக்காளியம்மன் கோவிலேருந்து திரும்பவும் சன்னதிக்கு போகிறதுக்கான வழி இதுதான். அதற்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து சன்னதியில் இருக்கிற சாமியை பார்த்து வணங்கிட்டு அதற்கப்புறம் நம்ம போகலாம். இந்த மலைக்காளியம்மன் சன்னதி கோவிலோட வலதுபுறத்தில் இருக்குதுங்க. அந்த மலை இறக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. மலைக்காளியம்மன் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்காங்கன்னு. ஒரு சின்ன வடிவிலான ஒரு மலைக்காளியம்மன் அங்கே அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஜோடித்து வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே பல பலன்னு ஜொலிக்கிறாங்க பாருங்கள். இந்த மலைக்காளியம்மன் கோவில்லையே இந்த மலைக்காளியம்மனுக்கான ஒரு தனி பாட்டுமே இங்கே வந்து கல்வெட்டுகளால் பதிச்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக மலைக்காளியம்மன் கோவிலேருந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து இறங்க ஆரம்பித்தாச்சு. நம்ம அங்கேருந்து வந்த படிக்கட்டுகளை விட இந்த படிக்கட்டுகள் சின்ன பாதையாகவே இருக்குங்க. பெருசாக அந்தளவுக்கு ரொம்ப பெரிய படிக்கட்டுகள் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. நீங்கள் வயசானவங்களாக இருந்தாலுமே இதில் ஈஸியாக ஏறிட்டு வந்துடலாம். அவ்வளோ சுலபமான படிக்கட்டுகள் தான் ஏறுறதுக்கு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த மலைக்காளியம்மன் சன்னதி கரெக்டாக விநாயகர் சன்னதி, அங்கே rettamalai ondi karuppasamy கோவில் பக்கத்தில் இருக்கிற அந்த விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் இந்த பாதை போய் அங்கே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இதற்கு போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற நிறையா மரங்களில் இங்கே வர்ற பக்தர்கள் வந்து துணியெல்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க வேண்டுதலாக. அதற்கப்புறம் நம்ம இந்த வழிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வேட்டை கருப்பசாமி சன்னதி இந்த இடதுபுறத்தில் வந்தோம் அப்படின்னா இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வேட்டை கருப்பசாமி சன்னதியை போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இங்கே வந்து சாமி மாதிரி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வேட்டை கருப்பசாமி சன்னதிக்கு வந்தாச்சுங்க. இது வந்து கோவிலேருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வச்சுருக்கிறாங்க. இந்த வேட்டை கருப்பண்ண சாமியோட அந்த சிலை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த வேட்டைக்கான அந்த ஆயுதங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சிலையிலேயே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க கருப்பசாமியாக. இதைத்தான் வேட்டை கருப்பசாமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக வேட்டை கருப்பசாமி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் வந்து பார்த்துருக்கேன். இங்கேயுமே பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வேட்டை கருப்பண்ண சாமியை சன்னதியை வணங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இப்போ அங்கே கோவிலோட முன்புறத்துக்கு வந்துடலாம். இதுதான் நம்ம வந்த வழி. எவ்வளோ லென்த்து பாருங்கள், இதுவே ஒரு 500 மீட்டருக்கு மேலே இருக்குங்க. ஆனால் அந்த சீட்டு வந்து மேலே போட்டு வச்சுருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கூலிங்காக. இப்போ கோவிலுக்குள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா இங்கே அய்யனார் சன்னதி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா pampalamman, pechiamman சொல்லிட்டு ஒவ்வொரு சாமியோட சன்னதிகளாக தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க.
இப்போ நம்ம அது எல்லாமே போயிட்டு வணங்கிட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக கோவிலுக்கு வெளியே இப்போ வந்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா திருச்சி ரெட்டமலை கோவிலில் இருக்கிற ஒண்டி கருப்பசாமியோட கோவிலோட முழுமையான காணொலிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அப்படியே நம்மளும் ஏதோ வீடியோட அப்படியே கிளம்பலாம். Okay friends, bye bye, tata.
அருவா முணுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா.